சினிமா ஆசையில பெயரை கெடுத்துக்கிட்டாங்க ரச்சிதா. இன்னைக்கு வரைக்கும் நின்னு பேசக்கூடிய சீரியல் கேரக்டர்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரிவோம் சந்திப்போம். ரச்சிதாவை தமிழ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில அறிமுகப்படுத்தினதே விஜய் டிவியோட பிரிவோம் சந்திப்போம் தான். இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ராத்திரி ஏழரை மணிக்கு போடுவாங்க. இந்த சீரியல் முழுக்க கருப்பு கலர் மேக்கப் போட்டுக்கிட்டு ஒரு கிராமத்து பொண்ணா ரச்சிதா நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியல்ல இவங்க நடிச்ச ஜோதி அப்படின்ற கேரக்டர் அந்த டைம்ல இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரவணன் மீனாட்சி. ஏற்கனவே ஜோதி அப்படின்ற கேரக்டர் நடிச்சாச்சு, அது ஒரு நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரச்சிதாவோட கெரியர்ல ஒரு மிகப்பெரிய பூம் அடிச்சது அப்படின்னா இந்த மீனாட்சி கேரக்டர் தான். சரவணன் மீனாட்சி சீரியல் இது வரைக்கும் மொத்தமா மூணு சீசன் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல மீனாட்சி கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்ரீஜா தான் நடிச்சிருப்பாங்க. அப்படியே அவங்கள மறந்து போற அளவுக்கு செகண்ட் சீசன்ல ரச்சிதா மீனாட்சியாவே வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இப்ப வரைக்குமே சரவணன் மீனாட்சியில மீனாட்சி யார் அப்படின்னு கேட்டா ஸ்ரீஜாவை யாரும் சொல்றது இல்ல, எல்லாருமே ரச்சிதாவை தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சீசன் டூ சீசன் த்ரீ ரெண்டுலயுமே சும்மா கலக்கிட்டாங்க. அதுலயும் முக்கியமா வேட்டையன் மற்றும் மீனாட்சி கெமிஸ்ட்ரி அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இப்ப வரைக்கும் சீரியல் அப்படின்னா நிறைய பேருக்கு சரவணன் மீனாட்சி தான். அதுக்கு முக்கிய காரணம் வேட்டையன் மற்றும் மீனாட்சி தான். ரச்சிதா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நடிகையா மிகப்பெரிய ஃபேம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஆரம்ப புள்ளி இந்த சரவணன் மீனாட்சி சீரியல் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாச்சியார்புரம். ரச்சிதாக்கு விஜய் டிவில இருந்து ஜீ தமிழ்ல ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கிடைக்குது. அவங்களும் விஜய் டிவியை விட்டுக்கிட்டு ஜீ தமிழுக்கு வந்தாங்க. அவங்க நடிச்ச நாச்சியார்புரம் சீரியல் இவங்களை வச்சுதான் அந்த டைம்ல பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. ரச்சிதா நடிச்சிருக்காங்க ரச்சிதா நடிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த சீரியலை நிறைய பேர் பார்த்தாங்க. இதுல இவங்க ஜோதி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அவங்களோட முன்னாள் கணவர் தினேஷ்க்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. நாச்சியார்புரம் சீரியல் ஜீ தமிழ்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி பதினாலு எபிசோட் ஓடி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாம் இருவர் நமக்கு இருவர். நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியல் விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. இது மொத்தமா ரெண்டு சீசன். இதுல ரெண்டாவது சீசன்ல தான் rachithamahalakshmi நடிச்சிருப்பாங்க. வேட்டையன் மீனாட்சி கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு ரசிகர்களால கொண்டாடப்பட்டுச்சோ அதே அளவுக்கு மாயன் மகா கெமிஸ்ட்ரியும் கொண்டாடப்பட்டுச்சு. இதுல மகா கேரக்டர்ல அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க ரச்சிதா. நாம் இருவர் நமக்கு இருவர் டூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட ஸ்டாப் பண்ணிருக்காங்க. விஜய் டிவில சாயங்காலம் ஆறு முப்பதுக்கு டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இளவரசி. எல்லா சேனல்லையும் நடிச்சாச்சு. சீரியலோட டிஆர்பியை எப்பவுமே டாப்ல வச்சிருக்கக்கூடிய சன் டிவில நடிக்கலன்னா எப்படி? சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய இளவரசி அப்படின்ற சீரியல்ல rachithamahalakshmi நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியல் முழுக்க ஒரு போலீஸ் ஆபீசரா இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் செம போல்டா இருக்கும். இதை நடிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அந்த டைம்ல ரச்சிதாவை தவிர வேற யாராலையும் இந்த கேரக்டர் பண்ண முடியாது அப்படின்னா சன் டிவி ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்து அவங்க பக்கம் ரச்சிதாவை இழுத்துக்கிட்டாங்க. ரச்சிதா மகாலட்சுமியோட சொந்த ஊரு கர்நாடகா தான். அங்கிருந்து இங்க வந்து தான் தமிழ் சீரியல் ரசிகர்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காங்க.
கடைசியா இவங்க ஃபயர் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த படத்துல ரொம்ப கிளாமரஸாவே நடிச்சிட்டாங்க. நம்ம ரச்சிதாவா இது அப்படின்னு மக்களால ஏத்துக்கவே முடியல. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லா நெகட்டிவ் விமர்சனங்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.